கூடாது என்ற சிந்தனை மட்டும்தான் அவருடைய மனசுல இருந்துச்சு. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி இன்னொரு வாழ்க்கை அல்லாஹ் தரப்போறதில்லை பிள்ளைகளை வளர்க்கிறதுக்கு. இதே மாதிரி இன்னொரு உலகம் ரப்பு தரப்போறதில்லை சாலிஹான பிள்ளைகளை உருவாக்குவதற்கு. இந்த உலகத்தில் என்னுடைய மரணம் நடக்க முன்னாடி ரப்பை பற்றி என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு நான் இந்த உலகத்திலிருந்து ஜனாசாவாக அடக்கப்படுவதற்கு முன்னாடி சாலிஹான பிள்ளைகளை வளர்த்து விட்டு, என்றைக்கும் எனக்குள்ள நான் அடிக்கடி என்னுடைய மனைவிடத்துல சொல்லுவேன், நான் எவ்வளவு பிள்ளைகளுடைய அன்பு, எவ்வளவு இரக்கம் வச்சிருக்கிறேன். எங்க இலங்கையில எங்க போனாலும் எத்தனை மணி ஜாமம் நைட் ஆயினாலும் இரவு நான் வீட்டுக்கு வந்துருவேன், அதிமுக்கியமான தேவைகள் இல்லாவிட்டால். ஏண்டா எனக்கு பிள்ளைகளுடைய முகத்தை பார்த்தா தான் நிம்மதியா தூக்கம் போகும். உண்மையாக பிள்ளைகளுக்கு நான் இருந்தா தான் சந்தோஷம். ஆனா அடிக்கடி சொல்லுவேன், அல்லாஹ் இப்படியெல்லாம் எங்களை இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வச்சானே, இதே புள்ள நான் மௌத்தாகின பின்னாடி இன்ஷா அல்லாஹ் நான் சொர்க்கத்திலே இருக்கும்போது நீங்க யோசிங்க, இதே மாதிரி நீங்க தொழுகிறீங்க, நோன்பு பிடிக்கிறீங்க, ஜமாத்துக்கு வர்றீங்க, சதக்கா செய்றீங்க, நல்ல இபாதத்துகள் செய்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொர்க்கத்திலே இருக்கும்போது உங்களுடைய கண்ணு முன்னாடி உங்களுடைய அன்பு குழந்தை, நீங்க பெத்த புள்ள, நீங்க வளர்த்த புள்ள, தூக்கி வளர்த்த புள்ள உங்க கண்ணு முன்னாடி அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்றேன். நீங்க பெத்த புள்ள உங்க கண்ணு முன்னாடி நீங்க சொர்க்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை புள்ளைக்கு கொடுக்காமல் அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணு முன்னாடி எங்களுடைய புள்ளை நரக நெருப்பிலே விழக்கூடிய காட்சியை எந்த வாப்பாவால தாங்கலாம், எந்த உம்மாவால தாங்கலாம்? ஒரு பயணம் போகும்போது புள்ளைக்கு ஒரு புள்ளைக்கு எக்ஸாம் இருக்குதுண்டா பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு புள்ளை இல்லாட்டி எப்படி போறதுன்னு இருக்கிறோம். ஏதாவது சாப்பிடும் போது நல்ல சாப்பாடா இருந்தா புள்ளைக்கும் என்று எடுத்து ஒதுக்கி வைக்கிறோம். புள்ளைக்காக புள்ளைக்காக என்று எல்லாமே நம்முடைய பெத்த பிள்ளைகளுக்காக எல்லாத்தையும் செய்கிற நம்மால் நாங்க மட்டும் சொர்க்கத்திலே இருந்து அல்ல எங்களுக்கு சொர்க்கத்தை தரணும். நாங்க ஜன்னாவிலே இருந்து எங்களுடைய கண்ணு முன்னாடி எங்களுடைய புள்ள நரகத்துல விழுற காட்சியை பார்க்கிற ஒரு துரதிர்ஷ்டம் அது கூடாது, அது வேணாம். அல்லாஹ் சூரா ஆராஃப்ல சொல்லி காட்டுறான் ஐம்பதாவது வசனம். வீட்டுல கொஞ்சம் நேரம் முடிஞ்சிட்டு வீட்டுல கொஞ்சம் எடுத்து பாருங்க. ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பதாவது வசனம், நரகத்தில் உள்ளவர்கள் கேட்பார்களாம், இன்றைக்கு உங்களோட புள்ள ஏண்ட புள்ள வாப்பா அபி இதை வாங்கித்தாங்கன்னு கேட்டா எப்படி இறக்கமா வாங்கி கொடுக்குறோம். இந்த சாமணம் வேணும், இந்த ஐஸ்கிரீம் வேணும், இந்த சாப்பாடு வேணும் என்றா சல்லி இல்லாட்டியும் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கிறோம். இரக்கம்.
நரகத்திலே நம்முடைய பிள்ளைகள் இருந்தால் இறைவனை மறுத்தவர்கள் நரகத்திலே இருந்து கெஞ்சுவார்களாம். அன் அஃபீது அலைனா மினல் மாஇ அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ். சொர்க்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து நரகத்தில் உள்ளவர்கள் கெஞ்சுவார்களா, அல்லாஹ் உங்களுக்கு தந்த தண்ணி ஒரு சொட்டு, ஒரு கொஞ்சம் தண்ணீர், ரப்பு தந்த ரிஸ்கில் இருந்து ஒரு கொஞ்சத்தை எங்களுக்கு போடுங்களேன், எங்களுக்கு கொஞ்சம் தாங்களேன். சொர்க்கத்தில் உள்ளவர்கள் சொல்லக்கூடிய பதில் காலு, சொர்க்கத்தில் அது புள்ளையா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சொர்க்கத்தில் இருந்தால் நரகவாதிகளை பார்த்து சொல்வார்கள், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரின். அல்லாஹ்வை மறுத்தவர்களுக்கு இன்றைக்கு இது ஹராம், தர முடியாது. நரகத்துக்கு பெய்த்திட்டால் நரகத்துக்கு பெய்த்திட்டால் ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க முடியாது பிள்ளைக்கு. பாதுகாக்கணும். குர்ஆனோடு பிள்ளைகளை நெருக்கி மறுமையிலே எனது பிள்ளைக்காக குர்ஆன் ஷஃபாஅத்து செய்யணும் என்பதை விரும்பி குர்ஆனோடையே பிள்ளைகளை வளர்த்து, குர்ஆனோடையே பிள்ளைகளை வாழ வைத்து, இறுதி மூச்சு நாம் மரணிக்கும் போது என்னுடைய பிள்ளையை சாலிகான ஒரு பிள்ளையாக, நான் இந்த உலகத்திலே உயிரோடு இல்லாவிட்டாலும் என் பிள்ளை ஒரு நாளும் வழி கெட்டு விடாது, என் பிள்ளை ஒரு நாளும் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக பெய்திராது. நான் கபரில் இருக்கும் போதும் என் பிள்ளை யா ரப், என்ன பெத்த வாப்பா யா அல்லாஹ், அவர் எனக்காக வாழ்ந்தவர் யா அல்லாஹ், அவருடைய கபரை விசாலமாக்கிறியா அல்லாஹ் என்று எனக்காக ஒவ்வொரு தஹஜ்ஜத்திலும் கண்ணீர் சிந்தக்கூடிய பிள்ளையாக அந்த பிள்ளைகளை வளர்த்து விட்டு நாம் மரணித்தோம் என்றால் அந்த கபர் நமக்கு நிம்மதியாக இருக்கும். மறுமையிலும் நிம்மதி பெற்றவர்களாக, விமோசனம் பெற்றவர்களாக அந்த பிள்ளைகளை சரியாக வளர்த்து விட்டு ஜன்னாவிலே அந்த குடும்பத்தோடு சேர்ந்து இன்றைக்கு பிள்ளைய கூட்டிட்டு இந்த மஸ்ஜிதுக்கு வரும்போது எப்படி உணர்வோடு வந்தோம், ஒரு பயணம் கூட்டிட்டு பிள்ளையோட கையை பிடிச்சிட்டு போகும்போது எவ்வளோ அன்பா பாசமா ஒரு பயணம் கூட்டிட்டு போவோம். இதே மாதிரி சொர்க்கத்துக்கு மட்டும் என் பிள்ளையுடைய கையை பிடித்து கொண்டு அந்த மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நுழையக்கூடிய பாக்கியத்தை ஒரு தந்தைக்கு அல்லாஹ் தந்தால் அதை விட என்ன பாக்கியம் சகோதரர்களே. பிள்ளையுடைய வளர்ப்புல பெற்றோருட பங்களிப்பு என்றால் நீங்க உண்மையான பெற்றோராக இருந்தால் பிள்ளையுடைய மறுமை வெற்றிக்காக இன்றிலிருந்து திட்டம் போடுங்க, அவர்களுடைய மறுமையுடைய வாழ்க்கைக்காக இன்றிலிருந்து திட்டம் போடுங்க. முழு குடும்பத்தோடும் மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நுழையக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும். இன்ன ஹாதிஹி தத்கிரா ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி சபீலா வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.